பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். குமார் வந்து கேட்டுட்டு இருக்காங்க அவங்க சித்தி கிட்ட, என்ன சித்தி சித்தப்பா இப்பவும் அதே மாதிரி கோவமா தான் இருக்காருன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாண்டா குமார், அதே மாதிரி முகத்தை தூக்கி வச்சுட்டு சோகமா தான் தெரிஞ்சிட்டு இருக்காரு. ஆனா அந்த மாதிரி வந்து நம்மளால இருக்க முடியுமா, அதனாலதான் நான் இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு எல்லாம் சொல்லிட்டு எல்லாம் இருக்காங்க. என்ன சித்தி எப்ப பாரு சித்தப்பா இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தா அதுக்கு நம்ம என்னதான் பண்றது விடுங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இப்ப வந்து நம்ம பழனியோட கடைக்கு வராம எல்லாரும் பாண்டியனோட கடைக்கு போறாங்க. அங்க போனதும் உடனே சுகன்யா வந்து, அக்கா அக்கா வாங்க இங்க வாங்க, எதுக்காக எங்கெல்லாம் போறீங்க, அங்கெல்லாம் எதுக்கு போறீங்க நல்லா சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. பாண்டியன் கடைக்கு போறோம், அங்கதான் பொருள் எல்லாம் தரமா இருக்குன்றாங்க. அக்கா எனக்கா பேசிட்டு இருக்கீங்க, அதை விட கம்மியா நான் உங்களுக்கு வந்து பணம் பண்ணி கொடுக்குறேன், ரொம்பவே நல்லா இருக்கும் பொருள் எல்லாம், நீங்க இங்க வந்து பாருங்க, அதுக்கப்புறம் நீங்க எங்கன்னா முடிவு பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டதும் உடனே பழனிக்கு பயங்கரமா கோவம் வருது. இப்ப வியாபாரத்தையும் பார்த்து பாத்தியா ஒரே ஒரு கஸ்டமர்ல ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சிட்டேன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் பழனிக்கு பயங்கரமா கோவம் வருது. பழனி ரொம்பவே கோவப்படுறாங்க. டே என்னடா நினைச்சிட்டு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க குமாரு, உன் சித்திக்கு நீயும் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, கொஞ்சமாச்சு அறிவு இருக்காடா உனக்கு? இங்க பாரு சுகன்யா, அந்த கடை பேரை சொல்லி நீ எந்த ஒரு வியாபாரம் பண்ணாத, உனக்கு பல முறை நான் சொல்லியிருக்கேன், உனக்கு புரியுமா புரியாதா, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் இப்ப என்ன உங்களுக்கு என்ன இப்ப உங்களுக்கு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சுகன்யா ஒரு பக்கம் ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. பாருங்க, பாண்டியனோட கடை பிரான்ச்சு நீங்க சொல்ல வேண்டாம்னு சொன்னீங்க, அதை நான் சொல்லல, இப்ப என்ன உங்க இஷ்டத்துக்கு நீங்க இப்படி வந்து பேசிட்டு இருக்கீங்க, இதை கேட்டா நான் என்னதான் சொல்லட்டும் என்னதான் பண்ணட்டும் சொல்லுங்க நல்லா சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நான் இனி சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு அங்க வந்து அனுப்பிட்டு, இங்க பார் அவன் சொன்னா அதெல்லாம் நான் கேட்பேனா, அதெல்லாம் நான் கேட்க மாட்டேன், நான் இந்த மாதிரி தான் வியாபாரத்தை பண்ணுவேன், உன் மாமா சொல்ற மாதிரி உன் சித்தப்பா சொல்ற மாதிரி எல்லாம் கேட்டா ஒரு வேலையும் நடக்காதுன்னு நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து சரின்னு சொல்லிட்டு அங்க குமார் இருக்காங்க. அடுத்ததா வந்து நம்ம மீனாவோட ட்ராக்கை காட்டுறாங்க. மீனா வந்து பாத்தீங்கன்னா எங்க எவ்வளவு செலவுங்க ஆயிருக்கு, எவ்வளோங்க வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்றாங்க. மீனா இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்க மீனா, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும் மேல ஆயிடுச்சு. ஆமா இந்த உப்பு மாவுக்கு முந்திரி எல்லாம் தேவையா நல்லா சொல்லி கேக்குறாங்க. இதை கேட்டதும் ஏங்க உப்பு மாவுக்கு அட்லீஸ்ட் அது போட்டாவாது கொஞ்சம் அது கொஞ்சம் நல்லா இருக்குங்க, இல்லைன்னா கேவலமா இருக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க. மீனா எனக்கு தலை ரொம்ப வலிக்குது, டீ போட்டுட்டு வாயேன்னு சொன்னதும் உடனே மீனா வந்து என்னங்க எனக்கு ரொம்ப அசதியா இருக்கு, முதல்லலாம் அந்த மாதிரி வேலை இல்லை, இப்ப வந்து இவ்வளோ வேலை இருக்குங்களா, இதை பண்றதுக்கு அதை பண்றதுக்குன்னு சொல்லி ஒரு மாதிரி அசதியா இருக்குங்க எனக்குன்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்ல உடனே செந்தில் வந்து மீனா உனக்கு நான் கண்டிப்பா உதவி பண்றேன், ப்ளீஸ் மீனா எனக்காக ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு சொல்லிட்டு செந்தில் வந்து சொன்னதும் இதுக்கு மேல மீனாவால தட்டி கழிக்க முடியறதில்ல. சரின்னு சொல்லிட்டு மீனாவும் சமைக்கலன்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போறாங்க. அங்க போனதுமே வந்து ஆபீஸ்ல இருந்து கால் பண்றாங்க. ஆடிட்டிங் ஃபைலை வந்து எனக்கு கொடுக்குறியான்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் சரி நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மீனாவும் வந்து கொடுக்குற மாதிரி வந்து அதுக்கான ப்ரொசீஜர் போகுது. உடனே ரொம்பவே செந்தில் கடுப்பாகிடுது. இன்னைக்குள்ள உப்புமாவை செஞ்சு எடுத்துட்டு வந்து கொடுத்துடுவாளா இல்லையான்ற அளவுக்கு செந்திலுக்கு ரொம்ப ரொம்பவே கடுப்பா இருக்கு. இருந்தாலும் செந்தில் வந்து அதை வெளிக்காட்டிக்கிறதே கிடையாது. இப்ப செந்திலும் ரொம்பவே வருத்தப்பட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அடுத்த ட்ரக்கா வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம சரவணன் வந்து அப்பா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்பா தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்கப்பா, நான் சொல்றதை கேளுங்கப்பா, என்கிட்ட பேசுங்கப்பான்னு சொல்லிட்டு எவ்வளோ ஃபீல் பண்ணாலும் ஆனா பேசுறதுக்கு கொஞ்சம் கூட வாய்ப்பு வந்து கொடுக்கறதே கிடையாது. ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டோம் ஃபீல் பண்ணிட்டும் வந்து இருக்காங்க. அப்பா ஏன்பா இப்படி பேசுறீங்க, ப்ளீஸ்ப்பா நான் சொல்றதை கேளுங்கப்பான்னு சொன்னா கூட அது எதுவுமே வந்து கேர் பண்ணிக்கிறதே கிடையாது. கேர் பண்ணாம ரொம்பவே கோபத்துல வந்து இருக்காங்க. சரவணன் கிட்ட வந்து ரொம்பவே வருத்தமாகவும் ஃபீல் பண்ணிட்டும் வந்து இருக்காங்க. இதை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு பாண்டியன் இருக்காங்க. உடனே சரவணன் அழுதுகிட்டே அங்கிருந்து போறாங்க. பாண்டியனும் மனசு வந்து இறங்குறதே கிடையாது. பாண்டியனும் ரொம்ப ரொம்பவே கோபத்துல வந்து இருக்காங்க. அடுத்த ட்ராக்கை வந்து வீட்டை காட்டுறாங்க. வீட்டில் வந்து ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க எல்லாரும். அப்ப கதிர் வந்து எப்பயும் போல வந்து ஸ்வீட் வாங்கிட்டு வராங்க. ஸ்வீட் வாங்கிட்டு வந்ததுமே வந்து நேரா வந்து அரசி கிட்ட கொடுக்குறாங்க, ராஜி கிட்ட கொடுக்காம. இதனால அரசி ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே கோவப்படுறாங்க. கோவப்பட்டு வந்து இருக்காங்க. உடனே எனக்கு பிடிச்ச ஸ்வீட்டான்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா அரசி வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சரி மயில் அன்னைக்கும் எடுத்துட்டு போயிட்டு நான் கொடுக்குறேன்னு சொன்னதும் அவளே வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில அமைதியா இருக்கா. திரும்ப திரும்ப அதை பத்தி பேசி என்னத்துக்கு, அதுவும் போயிட்டு ஸ்வீட் கொடுக்கறது இதெல்லாம் தேவையில்லாத வேலை, வேணாம் விடுன்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. இதை கேட்ட உடனே ரொம்பவே வருத்தப்படுறாங்க, ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப ராஜி கிட்ட வந்து கோபமா வந்து கதிர் இருக்காங்க. உடனே நம்ம கோமதி கேக்குறாங்க, என்னடி உன் புருஷன் வந்து எடுத்துட்டு வந்து உன்கிட்ட தான் ஸ்வீட் கொடுக்கணுமா, ஏன் அவங்க தங்கச்சி கிட்ட கொடுத்தா என்னன்றாங்க. அத்தை அப்படியெல்லாம் ஒண்ணும் நான் யோசிக்கல, என்கிட்டயும் கொஞ்சம் கொடுத்துருக்கலாம், சாப்பிடுன்னு சொல்லியிருக்கலாம், அவ்வளவுதான், வேற எதுவும் எல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமா இருக்காங்க. இப்ப வீட்டுக்கு பாண்டியன் வராங்க. பாண்டியன் வந்ததும் சரவணனும் வீட்டுக்கு வராங்க. மயிலும் ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தமா இருக்கு. பயங்கரமா மயிலும் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கடா உண்மையை சொல்லிடுவாங்களோன்ற அளவுக்கு வந்து மயிலும் ரொம்பவே வருத்தத்துல வந்து இருக்காங்க. அப்ப வந்து கோமதி கேக்குறாங்க, ஏண்டா சரவணா மயிலு கிட்ட எதுக்காக சண்டை போட்ட, என்னடா விஷயம் சொல்லுடா நல்லா சொல்லி எவ்வளவு கேட்டாலும் உடனே வந்து கோமதி கிட்ட வந்து பாண்டியன் கோபப்படுறாங்க. இங்க பாரு கோமதி, நீ எதுக்காக சும்மா தேவையில்லாம இவன் கிட்ட வந்து நீ கேட்டுட்டு இருக்க, நீ வந்து எதுவும் கேட்காத, நான் உன்கிட்ட சொல்றேன் இல்ல, அவங்கவுங்க பிரச்சனையை அவங்கவுங்க பார்த்துக்கிட்டோம், நம்ம இதுல தலையிடாம இருக்கிறது தான் நமக்கு நல்லது, எல்லாருக்குமே நல்லது, அதனால நீ தலையிடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் உடனே வந்து சரவணனுக்கு பயங்கரமா ஃபீலிங் ஆகுது. ரொம்பவே வருத்தப்படுறாங்க சரவணன். அப்பா அது வந்துன்னு சொல்லிட்டு உண்மையை சொல்ல வந்தாலுமே அதை வந்து காது கொடுத்து கூட கேட்கறது கிடையாது பாண்டியன். இப்ப மயிலு ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. இப்ப மயிலு கிட்ட வந்து உண்மையை வந்து சரவணன் வந்து சொல்லுவாங்களா, மயிலு பத்தின விஷயம் எல்லாமே தெரிய வருமா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.